Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் Sara tarot. நான் ஒரு tarot reader and spiritual healer. இந்த டாரோ கார்ட்ஸ் வச்சு நம்மளுடைய பாஸ்ட், ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ பேஸ்ட் ஆன் உங்களுடைய energy, zodiac sign and date of birth. So நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் வந்து சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அண்ட் உங்களுக்கும் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் வீடியோஸ் அப்லோட்ஸ் பண்ணும்போது. அண்ட் நீங்கள் பார்க்குற ரீடிங் ஜெனரல், சில விஷயம் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், சில விஷயம் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகலாம். So take it resonate. And அதையும் தாண்டி உங்களுக்கு பர்சனலாக இந்த மாதிரி ரீடிங் பார்க்கணும், கைடன்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் சேனலோட அபவுட்டில் இருக்குது. அங்கேயும் போயிட்டு நீங்கள் ஆல்ரெடி எடுத்தவங்களோட ஃபீட்பேக்ஸ், வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் நீங்கள் செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல் மூன் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அண்ட் செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த பௌர்ணமியில் முருகர் உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜஸ் அண்ட் பிளஸிங்ஸ் வந்து கொடுக்க இருக்கிறாரு அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Murugan messages. Okay, so இந்த Intro முடிச்சோன்னா நான் உங்களுக்கு Pile selection காட்டுறேன். 3 பைல் இருக்கும். 3 பைல் எந்த பைல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றத நீங்கள் கண்ணை மூடி முருகரை நினச்சி ஏதாவது ஒரு பைலை வந்து கான்ஷியஸாக சூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான டிஸ்கிரிப்ஷன்ஸ், டைம் ஸ்லாட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களோட ரீடிங் பாருங்கள், முருகன் மெசேஜஸ் பாருங்கள். அண்ட் பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு தென் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அண்ட் சில பேருக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ண ஒரு கொஞ்சம் ஹெசிடேஷனாக இருக்கும். It's okay, நீங்கள் ஓம் முருகாவது கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் எல்லாரும் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் நிறைய வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம Pile selection பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகன் மெசேஜஸ் அண்ட் பிளஸிங்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். So what's Murugan messages and blessings for pile number 1?
So what's the Murugan messages and blessings for pile number 1? We have main female, we have a community. What's the Murugan messages and blessings for pile number 1? Okay. We have toil and labor, number 38. We have number 12, privileged lady. What's the Murugan messages and blessings for pile number 1? We have adjudication. Okay. What's the Murugan messages? Oh, marriage. Okay. So pile number 1, Murugar உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறவங்க ஃபீமேலாக இருக்கிறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் ஒரு டிக்னிட்டி கொடுப்பாரு அப்படின்றாரு. அது எப்படின்னா, ஸோ உங்களோட வேல்யூவும் உங்களோட ஒர்த்தும் தெரியக்கூடிய அளவில் உங்களுடைய சுற்றி இருக்கிற உங்களோட கம்யூனிட்டி பீப்புள் கிட்ட உங்களோட வேல்யூ அண்ட் ஒர்த், நீங்கள் இத்தனை நாள் உழைச்சதுக்கு பிரதிபலன், அது எல்லாமே கூடிய சீக்கிரம் விரைவிலே உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு காட்ட போறாரு அப்படின்ற ஒரு மெசேஜ் இங்கே வருது. ஓகே, ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு முருகர் அருள் பெற்றவங்க, எந்த அளவுக்கு கடவுள் அருள் பெற்றவங்க, ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வேல்யூபிள் பர்சன் அப்படின்றத வந்து காட்ட போகிறேன் அப்படின்றது முருகர் உங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ உங்களோட உழைப்பு வீண் போகாது கண்டிப்பாக. அதுவும் மேரேஜ், உங்களோட ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுடைய ஒரு உங்கள் சைடு ஃபேவர் ஆகிறதுக்கும் உங்களுடைய நியாயம் என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு ஹானராக இருந்திருக்கீங்க அப்படின்றதும், ஸோ எல்லாமே அது வந்து கூடிய சீக்கிரம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வெளிக்காட்ட போகிறதா ஒரு மெசேஜ் வந்து கன்வே பண்ணுறாரு. ஸோ இதில் பார்த்துட்டு இருக்கவங்க வந்து மேலாக இருக்கிறீங்க, மென்னாக இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு உமன் இருப்பாங்க. ஓகே, உங்களோட பேக் போனாக இருப்பாங்க, உங்களோட மேரேஜ் ஒய்ஃபாக இருக்கலாம், அவங்க ஒரு வெல்விஷராக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், இல்லை வந்து ரிலேஷன் பார்ட்னராக இருக்கலாம். ஓகே, இல்லை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஸோ அவங்க உங்களுக்கு நிறைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்க இருக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் நிறைய கடுமையாக உழைச்சிருப்பீங்க, நிறைய வந்து நிறைய பேருக்கு அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்காக நிறைய விஷயம் பண்ணியிருப்பீங்க. பட் உங்களுக்குன்னு பண்ணும் போது யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதை நினச்சி முருகர்கிட்டயோட நீங்கள் நிறைய வந்து முறையிட்டிருப்பீங்க, ப்ரேயரில் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு ஃபீமேல் பர்சனாலிட்டி இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அவங்கள நீங்கள் மீட் பண்ணுவீங்க. இல்லை ஆல்ரெடி உங்கள் லைஃப்பில் இருக்கிறாங்கன்னா ஸோ இவங்க தான் அவங்க அப்படின்றத கன்சிடர் பண்ணுவீங்க. Because அவங்களோட சைட்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் சில பேருக்கு வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு இருக்கீங்க, இல்லை வந்து லைக் சில பேர் டிவோர்ஸ் பண்ண கூட இருப்பீங்க. ஸோ அதுக்கடுத்து நல்ல ஒரு லைஃப் அமைச்சிக்கணும்னு இருப்பீங்க. அண்ட் சில பேருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு இருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கான விஷயங்கள் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி இருக்கிற கம்யூனிட்டி பீப்புளும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் அதுக்கான விஷயங்களில் முயற்சி எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக ஸோ உங்களோட ஃபேமிலி சைட்லேருந்து ஒரு நல்ல ஒரு ஆன்சர் கிடைக்கும். உங்களோட மேரேஜ் பற்றின ஆன்சர் உங்கள் ஃபேமிலி சைட்லேருந்து நல்ல ஒரு ஆன்சர் கிடைக்கும். அண்ட் நீங்களும் எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போகக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதுவும் குறிப்பிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள், மேரேஜ், கமிட்மெண்ட் அண்ட் முக்கியமான விஷயங்கள், முக்கியமான லைஃப்பில் முடிவுகள் எடுக்கக்கூடியதுக்கு ஸோ ஜேர்னி பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். மேபி அதுக்கு ட்ராவல் பண்ணி போயிட்டு கூட உங்களை ஃபேமிலியை மீட் பண்ணி ஸோ அதுக்கான ஏதாவது ஒரு கன்ஃபர்மேஷனோ இல்லை நெக்ஸ்ட் ஸ்டெப்போ எடுத்து வைக்கிற மாதிரி நியர் ஃப்யூச்சர் கூடிய சீக்கிரம் இது வந்து நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அண்ட் வேலையிலையும் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, எவ்வளோ உழைப்பை கொடுத்துருக்கீங்களோ, ஸோ அதுக்கான பிரதிபலனும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்றதும் உங்களுக்கு முருகர் வந்து மெசேஜாக பிளெஸிங்கை கன்வே பண்ணுறாரு. அண்ட் ஏதாவது கோர்ட் கேஸ் டீல் பண்ணுறீங்கன்னா அதுவும் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சாதகமாக அமையறதுக்கும், அது சாதகமாக அமையறதுக்கும் உங்களுக்கு யாராவது ஒரு ஃபீமேல் பர்சனும் ஓகே, ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு லேடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு முருகர் கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு ஹெல்ப் தான். ஸோ இவங்க மூலியமா ஒரு ஹெல்ப் கிடைக்க போகுது அப்படின்றதும் வந்து உங்களுக்கு முருகர் வந்து மெசேஜ் அண்ட் பிளஸ்ஸிங்ஸாக வந்து இன்னைக்கு கன்வே பண்ணுறாரு. ஓகே, ஸோ நம்பர் 3 வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியுது. ஸோ 3 வந்து நோட்டீஸ் பண்ணுங்க. ஒரு 3 ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தால் அந்த 3 PM டெய்லியும் அதில் வந்து தான் ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் நம்பர் 3 January 3 வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து நடக்க இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸோ இல்லை பாசிட்டிவான கன்ஃபர்மேஷனோ ஏதோ ஒரு விஷயம், ஒரு சக்ஸசிவான விஷயம் வந்து நம்பர் 3ல வந்து உங்களுக்கு நடக்க இருக்கும். மேபி அது வந்து January 3யாக இருக்கலாம், இல்லை வந்து மார்ச் மந்த்தாக இருக்கலாம். மார்ச் மாதம் த்ரூ அவுட் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் சேஞ்சஸ் வந்து அடுத்தடுத்து நடக்க இருக்கலாம். ஸோ 3 it's important நம்பராக உங்களுக்கு வந்து முருகர் வந்து இங்கே கன்ஃபர்மேஷன் பண்ணுறாரு. ஓகே, ஸோ அது மாதிரி இன்னொன்று நீங்கள் 1 சூஸ் பண்ணலாம், இல்லை 3 சூஸ் பண்ணலான்ட்டு கூட நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் 1 சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ 3யும் வந்து போய் பாருங்கள். 3லேயும் மேபி உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் மெசேஜஸும் அங்கேயும் உங்களுக்கு முருகர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் மேபி. ஓகே, ஸோ 3யும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ pile number 1 இதுதான் உங்களுடைய Murugan blessings and messages. So இந்த மெசேஜ் உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு ஃபீட்பேக்கில் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் முருகன் டைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து நிறைய லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Hello pile number 2, welcome to reading. யாரெல்லாம் pile number 2 choose பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜஸ் அண்ட் blessings என்ன அப்படின்றத பார்க்கலாம். What's the Murugan messages and blessings for pile number 2? What's the Murugan messages and blessings for pile number 2? Okay, so we have a despair, we have main female, we have number 39 community, we have high honor. What's the Murugan messages for pile number 2? Ooh, okay. We have gift, we have lover, okay. And we have toil and labor. So pile number 2 உங்களுக்கான முருகன் மெசேஜஸ் வந்து பார்க்கலாம். கொஞ்ச நாளாக நீங்கள் ஏதாவது ஒரு பெண் அவங்களால, அதாவது ஒரு மெயின், அதாவது பெண்ணாக வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோ இல்லை வந்து உங்களோட லைக் ஒரு இமேச்சர்டான கேர்ளோ லைக் ஒரு ஃப்ரெண்டோ அந்த மாதிரி கிடையாது. ஒரு மெயின் ஃபீமேல் உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், முக்கியமான ஒரு பெண், அவங்களால கொஞ்ச நாளாக நீங்கள் வருத்தத்துக்கு உள்ளாக இருக்கீங்க. ரொம்ப உங்களை வந்து ஹர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து லைக் மேபி உங்களுக்கு வேலை இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குறவங்க ஃபீமேலாக இருந்தாலும் மேலாக இருந்தாலுமே உங்களுக்கு வேலை இல்லாமல், இல்லை உங்களுக்கு சரியாக வந்து உங்களோட பிஸ்னஸ் ரன் பண்ணாமல், உங்களுடைய கரியர் வந்து கொஞ்ச நாளாக ரொம்ப டல்லாகவும் நிறைய இழப்புகளும் அது வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் லைஃப்பில் இருக்கிற ஒரு மெயின் ஃபீமேல், உங்கள் அம்மா, உங்களுடைய அக்கா, சிஸ்டர், இல்லை வந்து உங்களோட ஒய்ஃப், ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களை கொஞ்சம் ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஏதாவது கிரிட்டிசைஸ் மேபி பண்ணியிருக்கலாம். அதனால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ முருகர் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, இதனால வந்து உங்களை சுற்றி இருக்கிற சர்க்கிள்லேயே உங்களால் தலை காட்ட முடியாமல், லைக் ஏதோ ஒரு விஷயம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களை உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க. இது ஒரு சில பேருக்கு எப்படின்னா, உங்களுடைய கம்யூனிட்டி பீப்புள் சுற்றி இருக்கிறவங்க உங்களை காயப்படுத்தும் போது, ஸோ இந்த ஒரு மெயின் ஃபீமேல் இருக்காங்களே, லேடி கேரக்டர், ஸோ அவங்க உங்களை ரொம்ப வந்து பூஸ்டப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு போயிட்டு இருக்கு ப்ரெசன்ட் லைஃப்பில். ஸோ முருகர் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் உங்கள் லைஃப்பில் கொடுக்க காத்திருக்கிறாரு. உங்களோட லைஃப் எப்படி வேணால் ஒர்ஸ்ட்டாக போகட்டும், இல்லை யார் எப்படி வேணாலும் பேசட்டும், உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டோம், ஆனால் முருகர் வந்து உங்களுக்கு லைஃப்பில் ஒரு நல்ல உங்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும்னு இருக்கிறாரு. ஓகே, ஸோ அது என்ன வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள். ஸோ அந்த கிஃப்ட் கிடைக்க போகுது, நீங்கள் அதுக்கேற்ற ஒரு வெல்கமிங் மைண்ட் செட்டோடு இருங்க. இது சில பேருக்கு வந்து ஒரு நல்ல கரியராக இருக்கலாம், சில பேருக்கு நல்ல ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் லைஃப்பில் நடக்கிறதா இருக்கட்டும், சில பேருக்கு வந்து ரிலேஷன்ஷிப் கூட கிடைக்கிறதா இருக்கட்டுமே, உங்களோட லவ் சேர்றதா இருக்கட்டும், லவ் பார்ட்னர் கிடைக்கிறதா இருக்கட்டும். ஸோ நீங்கள் என்னென்ன ஏரியாவில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ, எனக்கு நல்ல இந்த விஷயங்கள் நடந்தால் நான் ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி, ஸோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸை வந்து கொடுக்க இருக்கிறாரு அப்படின்றது தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து முருகர் வந்து கன்வே பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் நீங்களும் வந்து உங்களுடைய உழைப்பை அதுக்கேற்ற உழைப்பும் நீங்கள் வந்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஃபால்ஸ் பர்சன் இருக்கிறாங்கன்னா ஸோ அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்கள் வந்து கட் த்ரூ பண்ணணும். அதில் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கிஃப்ட் கிடைக்க இருக்கு, நல்ல பிளெஸிங்ஸ் உங்களுக்கு முருகர் கொடுக்க இருக்கிறாரு. பட் பிஃபோர் that, அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவ் பர்சன்ஸ், இவங்களை எல்லாரையும் வந்து நீங்கள் கட் த்ரூ பண்ண வேண்டிய டைம் இது. ஸோ அதுக்காகவாது நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். அண்ட் உங்களுடைய ஒர்க்லேயும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றாரு. ஸோ இதில் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக கான்ஷியஸாக இருக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கான ஜஸ்டிஸ் வந்து முருகர் சைட்ல இருந்து கரெக்டான ஜட்ஜ்மெண்ட், ஜஸ்டிஸ் கிடைக்கும் அப்படின்றது. ஸோ இந்த விஷயத்துல முருகர் வந்து ஒரு ஜட்ஜ் மாதிரி தான் உங்களுக்கு. ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, நீங்கள் எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு பிளெஸிங்ஸும் கிஃப்ட்டும் வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்ல கர்மாஸை வந்து செய்யுங்க, தேவையில்லாத விஷயங்களை கட் த்ரூ பண்ணுங்க, ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை முருகர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறாங்க. அண்ட் ஏதாவது கோர்ட் கேஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் டீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் உங்களுக்கு ஃபேவரான மெசேஜஸ் கண்டிப்பாக வரும். அண்ட் பிரிஞ்சவங்க சம்டைம்ஸ் வந்து நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்லேருந்து பிரிஞ்சிருக்கீங்க, உங்களோட பார்ட்னர் கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்க, டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சைட்லேருந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான அப்ரோச் வரும் அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு முருகர் சொல்கிறாரு. ஓகே, ஸோ நம்மளும் கொஞ்சம் விட்டு போயிருக்கலாமோ, விட்டு கொடுத்து போயிருக்கலாமோ, இல்லை வந்து நம்ம அந்த அளவுக்கு போக தேவையில்ல, ஒரு வாட்டி கன்சிடர் பண்ணலாமோ அப்படின்ற மாதிரி. ஸோ உங்கள் மேலே அக்கறை காட்டுறது, இல்லை உங்ககிட்ட கன்வின்ஸ் பண்ண நினைக்கிறது, உங்ககிட்ட பேச வர்றது, ஸோ ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ், ஸோ அந்த விஷயத்துக்கு போகிற மாதிரியும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்க இருக்கு. ஸோ அதுவும் மேபி முருகருடைய ஒரு பிளெஸ்ஸிங்காக வந்து நிச்சயமாக இருக்கலாம். அண்ட் முருகர் மோர் ஓவர் உங்களுக்கு ஜென்ரலாக என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டம், அவமானம், துன்பம், இது எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற அளவில் உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து போகும். ஸோ உங்களை யாரெல்லாம் உங்களோட சுற்றி இருக்கிறவங்க யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்களாம் உங்களை வந்து மதிக்கிற அளவுக்கு, பெருமையாக பேசுகிற அளவுக்கு உங்களோட லைஃப்பை வந்து மாற்றுவேன். ஸோ உங்களுக்கு ஈக்குவலான மேட்ச் பார்ட்னரை வந்து நான் கொடுப்பேன் அப்படின்றது. ஸோ அதுதான் உங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக இருக்க போகுது, மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு முருகர் வந்து இந்த ரீடிங் மூலயமா உங்களுக்கு வந்து இன்னைக்கு கன்வே பண்ண இருக்கிறாங்க. ஓகே, ஸோ pile number 2, இந்த முருகன் மெசேஜஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு தென் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகன் மெசேஜஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். What's Murugan messages and blessings for pile number 3? What's Murugan messages and blessings for pile number 3? Okay, we have sudden wealth. Ooh. So starting வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. We have what's Murugan messages and blessings for pile number 3? Number 11, new beginning and imprisonment. Okay. And we have main male. What's the Murugan messages and blessings for pile number 3? What's the Murugan messages and blessings for pile number? Okay, marriage. Okay. What's the Murugan messages and blessings for pile number 3? Courtship. What's the Murugan messages and blessings for pile number 3? What's the Murugan messages and blessings? Okay. Okay. Toil and labor. Okay. Oh, great fortune. Okay. So starting to end சம்மந்தப்பட்டது எல்லாமே வெல்த் இருக்கு. ஓகே, let's see உங்களுக்கு முருகருடைய மெசேஜஸ் அண்ட் பிளஸிங்ஸ் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு சடன் வெல்த் வந்து வர இருக்கு அப்படின்னு முருகர் உங்களுக்கு சொல்றாரு. ஸோ கிரேட் ஃபார்ச்சூன் இருக்கு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கிரேட் ஃபார்ச்சூன், சடன் வெல்த். அது கண்டிப்பாக உங்களுக்கு சடனாக வெல்த் வர சான்சஸ் இருக்கு. ஓகே, நல்ல ஒரு ஃபார்ச்சூன் இருக்குது. மேபி இந்த 2024 ஆனது உங்களுக்கு நிறைய ஃபினான்ஷியல் ரீதியான மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. அண்ட் ஆல்சோ நம்ம 777 வந்து யூஸ் பண்ணுங்க. நம்ம 777 நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண லக் வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி வந்து ஃபினான்ஷியல் மேட்டர்ஸில், டீலிங்ஸில், மணி விஷயத்தில் வந்து லக் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த 777 நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அண்டு சடனாக ஒரு வெல்த் உங்களுக்கு வந்து வரும். அது வரும்போது டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஓகே, அது எதன் மூலயமா உங்களுக்கு அந்த வெல்த் வரும்னா நிச்சயமாக உங்களுடைய ஒர்க் ரிலேட்டடாக தான், உங்களோட ஆக்குபேஷன். ஓகே, ஸோ உடனே நீங்கள் நினச்சிட சடன் வெல்த், கிரேட் ஃபார்ச்சூனா, நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை வந்து நான் ஏதாவது லாட்டரி எடுக்கலாமா, அந்த மாதிரி லக் இருக்குமா எனக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். ஸோ அது கிடையாது. உங்களுடைய ஒர்க் அதுக்கேற்ற ஒரு பலன் கிடைக்க போகுது. இது இத்தனை வருஷம் நீங்கள் வந்து உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் உங்களோட ஸ்கில்ஸ் இருக்கு இல்லையா, எவ்வளோ நீங்கள் உழைச்சிருப்பீங்க, எவ்வளோ வந்து உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து எல்லாமே மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு நல்ல ஒரு டிக்னிட்டி கிடைக்க போகுது. ஸோ அதன் மூலிமா உங்களுக்கு உங்களுடைய மணி ஸ்டேட்டஸ் ஆனது இன்னும் நல்லா டெவலப் ஆக போகுது. சடன் வெல்த் வந்து கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா அதில் ப்ராஃபிட் ஆனது ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் உங்களுடைய ஒர்க்கில் வந்து உங்களுடைய கரியரில் நீங்கள் வந்து ஹை பொசிஷனுக்கு போகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி உங்களுடைய ஸ்கில்ஸ், உங்களுடைய ஹார்ட் ஒர்க், ஸோ இதுக்கான ஒரு நன்மைகள் சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அதுவும் 2024ல் நியூ பிகினிங்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு கிரேட் ஃபார்ச்சூன் இருக்குது அப்படின்றத முருகர் உங்களுக்கு மெசேஜாக கன்வே பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் உங்களோட லைஃப்பில் ஒரு மெயின் மேல் கேரக்டர் வந்து லீட் எடுக்க போகிறாங்க. நீங்கள் அந்த மெயின் மேலாக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு மேல் பர்சனாக இருக்கிறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக உங்களோட லைஃப் ஆனது அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களை நம்பர் 1 இடத்துல வைக்க போகிறேன் அப்படின்றது முருகர் உங்களுக்கு மெசேஜ் கன்வே பண்ணுறாரு. நீங்கள் ஃபீமேலாக இருக்கிறீங்கன்னா இந்த மெயின் மேல், ஓகே, உங்கள் அதாவது மேபி உங்களோட லைஃப் பார்ட்னராக இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப் பார்ட்னராக வந்து ஒரு வெல்தியான ஒரு பர்சன், ஒரு ரிச்சான பர்சன், ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிற ஒரு பர்சன். ஓகே, ஸோ அந்த பர்சன் உங்களோட லைஃப் பார்ட்னராகவும் ஒரு ரிலேஷன்ஷிப் பார்ட்னராகவும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து கிடைக்க போகிறாங்க அப்படின்றதும். ஸோ கோர்ட்ஷிப், ஓகே, சீக்கிரம் உங்களோட வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு முருகர் வந்து ஒரு மெசேஜாக கொடுக்குறாரு. ஸோ இதனால கூட உங்களுக்கு உங்களோட வெல்த் ஸ்டேட்டஸ், உங்களோட மணி ஸ்டேட்டஸ் வந்து சடனாக வந்து உயர ஆரம்பிக்கும். ஓகே, அண்ட் இது வரைக்கும் நீங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தில் அடைச்சி இருந்திருக்கீங்க, ஒரு உங்களுக்குள்ளேயே பூட்டு போட்டுட்டு அடைச்சி போய் இருந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த விஷயங்களை அதெல்லாம் நீங்கள் வந்து ரிலீவ் ஆக போகிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த டிவைன், உங்களுடைய கடவுள் கண்டிப்பாக அந்த விஷயங்கள்ல இருந்து உங்களை ரிலீவ் பண்ணி வெளியே கூட்டிகிட்டு வர போகிறாங்க. முருகரும் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு லைக் ஒரு ஜெயிலில் போட்ட மாதிரியான ஒரு சூழல் இருந்திருக்கும். அது மன ரீதியாக இருந்திருக்கும், உங்களோட லைஃப் அப்படி இருந்திருக்கும், இல்லை உண்மையாகவே நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயங்கள்லேருந்துலாம் உங்களை வந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க. ஸோ இந்த ஒரு மெசேஜும் உங்களுக்கு கன்வே பண்ணுறாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த number 1 11, okay, 11 11 and 11. So maybe இந்த 11 and 11 நீங்கள் அதிகமாக பார்க்குறதா இருக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் பார்க்குறதுனால கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து மாறப்போகுதுன்ற ஒரு சைன் உங்களுக்கு வந்து முருகர் ஆஃபன் அதிகமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ நல்ல ஒரு நியூ பிகினிங் இருக்குது, நல்ல ஒரு வெல்தியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு போக போறீங்கன்றது அந்த 11 11 உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்காங்க. அண்ட் நம்பர் 3யும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அது ஒரு நிறைய சக்ஸஸ் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது.
Okay, so number 1 is and most important நம்பராக இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்பர் 1 பிளேஸ்க்கு நீங்கள் போகிறதுக்கான சூழல்கள் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து உருவாக போகுது அப்படின்றத முருகர் கன்வே பண்ணுறாரு. ஸோ நிறைய நீங்கள் இந்த வரக்கூடிய காலங்களில் நிறைய ஜேர்னி பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நீங்கள் பண்ணுற ட்ராவல் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராகவும் சாதகமாகவும் அமையும். அது எதில் வேணாலும் இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபேமிலிக்காக இருக்கட்டும், இல்லை ஒர்க்குக்காக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த விஷயத்துக்காக ட்ராவல் பண்ணாலும் அது அந்த ஜேர்னியானது உங்களுக்கு ஃபேவரபுளாக வந்து மாறக்கூடிய காலங்கள் வந்து உருவாகும். ஓகே, ஸோ அந்த மாதிரியான பிளெஸிங்ஸ் அண்ட் மெசேஜ் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறாரு முருகர். ஸோ இந்த விஷயம்லாம் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ நீங்களும் சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி வெளியே வரணும். உங்களை நீங்களே வந்து டை அப் பண்ணி வச்சுருக்கீங்க, உள்ளுக்குள்ளே ஒரு சர்க்கிளில் நிற்க வச்சுருக்கீங்களே, அந்த விஷயத்தில் நீங்களும் வெளியே வந்தால் தான் ஸோ அவர் கொடுக்கக்கூடிய லைஃப்பை உங்களால் வந்து எடுத்துக்க முடியும் அண்ட் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தையும் பண்ணணும் அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கொலாபரேஷன் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அந்த கொலாபரேஷனுக்கு அப்புறம் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப ரிச்சாகவும் ரொம்ப ஒரு நல்ல விதத்துலேயும் வந்து பாசிட்டிவாகவும் மாற ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு message and blessings. Okay, so pile number 3, இந்த மெசேஜ் அண்ட் பிளஸிங்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் முருகான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.